செல்போன் மனிதன் கண்டுபிடித்த ஒரு அற்புதமான ஒன்று. இதன் மூலம் நல்லதும் செய்ய முடியும், கெட்டதும் செய்ய முடியும். மாணவ மாணவிகள் இருக்காங்க, அவர்கள் விஷயத்துல ரொம்ப தவறாக பயன்படுத்தப்படுகிறது. இது முஸ்லீம்கள் முஸ்லீம் அல்லாத எல்லா இடத்திலையும் தவறாக பயன்படுத்துவதில் இது முதலிடம் செல்போன் வைக்கிறார். பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோம், வாங்கி வாங்கி கொடுக்கிறோம், கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கிறோம். அது நன்மை பயக்கிறதா தீமை பயக்கிறதா என்பதை யாருமே பார்ப்பதில்லை. படிப்பவர்களுக்கு இந்த செல்போன் அவசியமாங்கிறது 1க்கு 100 தடவை யோசிக்கும். அதையும் மீறி ஒரு செல்போன் நம்ம வாங்கி கொடுக்கிறோம் சொன்னா அந்த செல்போன்ல கரெக்டாக அந்த மாணவி அந்த மாணவன் கரெக்டா அதை பயன்படுத்துறாரா நம்ம கவனிக்கிறோமா? எங்க இருந்து போன் வருதுன்னு பாக்குறோமா? நம்ம எனக்கு நம்ம புள்ள தங்கமான புள்ள தப்பு செய்யுமா? நல்ல புள்ளதான். எந்த பிள்ளைகளும் தவறான பிள்ளைகள் என்று நம்ம சொல்லல. ஆனா எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் தவறான வகைகளுக்கு தூண்டி விடுவார்களே, ஆனால் தவறுல போய் விழுந்துருவாங்க. அதற்கு நிறைய வாய்ப்புகள் இந்த செல்போன்கள்ல இருக்குது. இந்த செல்போன்கள் மூலமாகவும் இன்டர்நெட் மூலமாகவும் இந்த நவீன வசதிகள்ல நிறைய பேர்கள் இப்படி ஏமாந்தவர்கள் உண்டு, கெட்டு போனவர்கள் உண்டு. எவனாவது ஒரு பெண்ணோட தொடர்பு வந்து விட்டால், ஒரு பெண்ணுக்கு வந்து அடுத்தவனோட தொடர்பு ஏற்பட்டு விட்டால் என்ன நிலைமை? நம்ம வர்றதுக்கு முன்னால் காக்கணும், வந்ததுக்கு பிறகு அடிச்சுக்கிட்டா நம்ம என்ன செய்யறது? மணிக்கணக்காக உட்கார்ந்து போன் பேசிக்கிட்டு இருப்பது அது என்ன? உண்மையிலேயே அவருடைய தோழியோட தான் பேசுறாளா அல்லது வேற ஆண்களோட பேசுறாங்களா? அவருடைய நம்பர் என்ன என்பதை எந்த பெற்றோர்களும் பார்க்கறது இல்லை. கடைசியில் ஏமாத்தி போயிடலாம். எல்லாத்தையும் சொல்லல, நல்ல பெண்களும் இருக்கிறார்கள், நல்ல மாணவர்கள் இருக்கிறார்கள், நல்ல மாணவிகளும் இருக்கிறார்கள். ஆனால் சிலர்களை தவறான அடிப்படையில் கொண்டு போவதற்கு இது ஒரு காரணம். அதே மாதிரி இந்த செல்போன்கள் சினிமாக்கு, சினிமா பாடல்களை, ஆபாச படங்கள், இதெல்லாம் பாத்தீங்கன்னா இளைஞர்களுக்கு அவர்கள் அவர்களுக்கு மத்தியில் ஆபாச படங்கள் பரிமாறித்துக் கொள்வதற்கு இது பயன்படுது. இந்த மாதிரி செல்போன்களை வைத்து கெட்ட செயல்கள் நிறைய வருகிறது. இது அனைத்துக்கும் நீங்கள் அணை போடவில்லை ஆனால் சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு சீரழிவை என்ன செய்யும் சந்திக்க வேண்டும். நம்ம எவ்வளவு எச்சரிக்கை உணர்வோடு நம்ம இருக்கணும் என்பதை நீங்கள் பார்க்கணும். நாம் இந்த மாதிரி தவறான முறையில் நடப்பதற்கு வாய்ப்புகள் வரக்கூடிய செல்போன்களாக இருக்கட்டும், தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும், எதிலையும் நடக்கூடாது. இவைகள் எல்லாம் வெளிப்படையானதல்ல. உள்ரங்கமா அப்படியே விஷத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பாதித்து அருவருக்கத்தக்க செயல்களை எல்லாம் உங்களுடைய உள்ளத்தில் போடக்கூடியது. அதனால தான் அல்லாஹ் தஆலா உள்ரங்கமா இருந்தாலும் சரி, வெளிப்படையாக தெரியாதவைகளாக இருந்தாலும் சரி, அதில் இருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். உயிரிலும் மேலாக மதிக்கணுமே, தாய் தந்தை அனைவர்களையும் மேலாக மதிக்கக்கூடிய இஸ்லாத்தை கூட கீழ்நிலைக்கு தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுவதற்கு பெற்றோர்கள் காரணம் இல்லையா? அந்த பிள்ளையை முன்னாடியே கண்டித்திருந்தால், இப்பெல்லாம் நீ பேசக்கூடாது என்று கண்டித்து அந்த மாதிரி சூழ்நிலை வராத அளவுக்கு தடையை நீங்கள் போட்டிருந்தீர்களே, ஆனால் அல்லாட்ட நீங்கள் தப்பித்திருக்கலாம். இந்த தீமைகள் இருக்கிறதே ஒரு ஆள்கிட்ட மட்டும் இருக்காது, அது புற்றுநோய் மாதிரி பயங்கரமா பரவி பயங்கர ஒரு விளைவை ஏற்படுத்திடும். இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி கெட்ட விஷயங்களின் பக்கம் ஊடுருவாமல் அதை தடுப்பதற்குரிய வழிமுறைகளை எல்லாரும் செய்ய வேண்டும்.